ஆபிரகாம் லிங்கம் ஒரு செருப்பு தைக்கிறவரின் பையன். இதான் நமக்கு தெரியும். அவர் முதன் முதலில் வெள்ளை மாளிகையில் பதவி ஏற்கும் பொழுது முதன் முதலில் தன் கன்னி பேச்சை மேடையில் பேசுகிறார். பேசி முடிந்தவுடன் ஒரு ஆங்கிலேய அதிகாரி எந்திரிச்சு நின்று சொல்கிறார், மிஸ்டர் ஆபிரகாம் லிங்கன், எக்ஸலண்டா பேசுனீங்க. ஆனா நான் போட்டிருக்கேன்ல ஷூ, அது உங்க அப்பா தச்சு கொடுத்தது. இதுல இருந்து என்ன சொல்றார்? நான் போட்டிருக்கிற ஷூ உங்க அப்பா தச்சு கொடுத்ததுடா. நீ எவ்வளோ பெரிய ஆளா இருந்தா கூட நீ செருப்பு தைக்கிறவரோட பையன்னு சொல்லாம சொல்றாரு. நீங்களோ நானோ இருந்திருந்தா என்ன பண்ணிருப்போம்? அமெரிக்காவோட உச்சபட்ச அதிகாரம் என் கையிலே இருக்கிறது. என்ன ஒருத்தன் அப்படி பேசிட்டானா நான் எது வேணாலும் பண்ணலாம் இல்ல. ஆனா ஆபிரகாம் லிங்கம் சிரித்து கொண்டே பதில் சொன்னாராம், எழுந்து நின்று, என்னுடைய தந்தை தைத்து கொடுத்த ஷூ உங்களுடைய காலில் இருக்கிறது என்று சொன்னீர்களே, எனக்கு ரொம்ப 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 மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏன் தெரியுமா? என் அப்பா இறந்து 15 வருடங்கள் ஆகிவிட்டது. என் தந்தை இறந்தும் 15 வருடங்கள் ஆகியும் கூட அவர் தைத்து கொடுத்த ஷூ உங்க காலில் இருக்குன்னா என் அப்பா எவ்வளோ பெரிய நேர்மையான உழைப்பாளி. அப்பேற்பட்ட நேர்மையான உழைப்பாளியோட பிள்ளை என்பதில் எனக்கு பெருமை அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு ஆபிரகாம் லிங்கம் அடுத்தும் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு போனாராம். ஒருவேளை உங்கள் ஷூவில் எந்த பிரச்சனையும் வராது. அப்படி ஒரு வேளை வந்தால் அதை என்னிடம் கொண்டு வந்து கொடுங்கள். ஏனென்றால் எனக்கு செருப்பு தைக்கவும் என் தந்தை சொல்லி கொடுத்திருக்கிறார், இந்த தேசத்தை ஆள்வதற்கும் சொல்லி கொடுத்திருக்கிறார் என்று பதில் சொன்னாராம். உங்களை நோக்கி வருகிற விமர்சன கணைகளை எல்லாம் எப்போது தைரியமாக மேற்கொண்டு உங்களுக்குள்ளே இருக்கிற தாழ்வு மனப்பான்மையை தூக்கி எறிந்துவிட்டு நீங்கள் என்னால் முடியும் என்ற அந்த சிந்தனையோடு மட்டும் நீங்கள் ஓட தயாராகிவிட்டால் உங்கள் வாழ்க்கை உங்களுக்கானது.